வணக்கம். கருணக்கிழங்குல நல்ல சுவையான குழம்பு எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். 500 கிராம் கருணக்கிழங்கை துப்புரவு செய்து சின்ன துண்டுகளாக வெட்டி எடுத்திருக்கிறேன். வெட்டி வச்சிருக்கிற இந்த கிழங்கை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பொரித்தெடுத்துக்கொள்கிறேன். கருணக்கிழங்கு இவ்வாறு சின்னதாக வெட்டி பொரித்து சமைச்சிங்களாண்டா நல்ல சுவையாக இருக்கும். கிழங்கை இவ்வாறு பொரிச்சிட்டு இறால் சேர்த்து நீங்கள் சமைச்சிங்களாண்டாலும் அந்த குழம்பு நல்ல சுவையாக இருக்கும். இன்றைக்கு நான் இறால் சேர்க்காம தான் குழம்பு செய்ய போகிறேன். எல்லா கிழங்கையும் பொரிச்செடுத்த பிறகு தேவையான அளவு எண்ணெய் விட்டு சூடாக்கிக்கொள்கிறேன். எண்ணெய் சூடாகியதும் கால் தேக்கரண்டி கடுகு, அரை தேக்கரண்டி பெருஞ்சீரகம், ஒரு தேக்கரண்டி வெந்தயம் சேர்த்து நன்றாக பொரிக்க விட வேணும். இந்த பொருட்கள் எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு ஒரு வெங்காயம் சேர்த்து கொஞ்ச நேரம் வதங்க விட்டுக்கொள்கிறேன். வெங்காயம் வதங்கி வந்ததும் 5 பச்சை மிளகாய், தேவையான அளவு கருவேப்பிள்ளை, 5 உள்ளியை சின்னதாக வெட்டி சேர்த்துருக்கிறேன். இந்த பொருட்களை எல்லாம் சேர்த்து வெங்காயம் ஓரளவு பொன்னிறமாக வரும் வரைக்கும் பொரிய விட வேணும். இந்த கறிக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து சமைச்சிங்களென்றாலும் நல்ல சுவையாக இருக்கும். 2 தக்காளி பழம் சேர்த்து நன்றாக கலந்து தக்காளி பழம் வதங்கும் வரைக்கும் விட வேணும். தக்காளி பழம் வதங்குற அந்த நேரத்தில் கறிக்கு புளித்தண்ணி தேவை. அதுக்கான புளித்தண்ணியை செய்து எடுத்துக்கொள்கிறேன். சின்ன தேசிக்காய் அளவு பழப்புளி எடுத்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து புளிக்கரைசல் செய்திருக்கிறேன். 2.5 மேசைக்கரண்டி தேங்காய் பால் பவுடர் சேர்த்துருக்கிறேன். அதோட மெல்லிய சூடான தண்ணீர் சேர்த்து தேங்காய் பால் செய்து எடுத்துக்கொள்கிறேன். தக்காளி பழம் வதங்கி வந்ததும் தேவையான அளவு குழம்புத்தூள், உப்பு தேவையான அளவு சேர்த்து நன்றாக கலந்து ஒரு நிமிடம் அடுப்பை நல்லா குறைவாக விட்டு வதங்க விட்டுக்கொள்கிறேன். இறால் சேர்த்து சமைக்க உங்களுக்கு விருப்பம் வேண்டாம், இந்த நேரத்தில் இறாலை சேர்த்து நன்றாக கலந்து கொஞ்ச நேரம் வதங்க விட்டுட்டு நீங்கள் சமைக்கலாம். இவ்வாறு எல்லாம் நல்லா வதங்கி வந்த பிறகு கரைத்து வச்சிருக்கிற புளி தண்ணியை சேர்த்து நன்றாக கலந்து கொள்கிறேன். கலந்த பிறகு பொரித்து வச்சிருக்கிற கிழங்கையும் சேர்த்து நன்றாக கலந்து மூடி போட்டு அவிய விட வேணும். வெளிநாட்டில் சில இடங்களில் இந்த கிழங்கு கிடைக்காது. அப்படி இந்த கிழங்கு கிடைக்கிற நேரங்களில் நீங்கள் வாங்கி பொரித்து ஃப்ரீசரில் போட்டுட்டும் சமைக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் குழம்பா தேவையண்டா நீங்கள் அதுக்கேற்றவாறு தண்ணீர் சேர்த்து குழம்பா நீங்கள் செய்தெடுத்து கொள்ளலாம். இப்போ நல்லா அவிஞ்சு வந்துட்டது. இதுக்கு பிறகு கரைத்து வச்சிருக்கிற தேங்காய் பாலை சேர்த்து நன்றாக கலந்து 3 நிமிடம் அவிய விட்டுக்கொள்கிறேன். இந்த கறி மரக்கறி சாப்பாடு, ரொட்டி, சப்பாத்தி இதோட சேர்த்து சாப்பிட நல்ல சுவையாக இருக்கும். 3 நிமிடத்துக்கு பிறகு நல்ல சுவையான கருணக்கிழங்கு கறி தயாராகிட்டுது. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு பரிமாறலாம். இந்த செய்முறை பிடிச்சிருந்தா நீங்களும் செய்து பாருங்கள். நன்றி.